நடை
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கடலிழந்த மாடத்திலே முகாரி ராகம், ஒரு முகாரி ராகம்.
முகாரி
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கனையிழந்த மாடத்திலே முகாரி ராகம் முகாரி ராகம்
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கடலிருந்த மாடத்திலே
முகாரி ராகம் முகாரி ராகம்.
ஒரு
ஒரு தலை ராகம் எந்த வகையினுத்தாம்
அவன் இரக்கத்தை
என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம் முகாரி ராகம்.
முந்தானை பார்த்து முன்னூறு கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி.
முந்தான பார்த்து முன்னூறு கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி
முந்தானை பார்த்து முன்னூறு கவிதை என்னாலும் எழுதும்
கவிஞர்கள் கோடி.
கண்கட்டி விட்டு சூரியன் உதித்தால்
எந்த பக்கம் போனால் எனக்கு என்ன போடி? ஒரு தலை ராகம் எந்த வகையில்தான்
அவன் இரக்கத்தை
என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம் முகாரி ராகம்.
ஏய்
கிணத்துக்குள் வாழும் தவளைகள் போலே மனதுக்குள் ஆடும் ஆசைகள் கோடி.
கிணற்றுக்குள் வாழும் தவளையை போலும் மனதிற்குள்ளாடும் ஆசைகள் கோடி.
கிணத்துக்குள் வாழும் தவளைகள் போலே
மனதிற்குள்ளாடும் ஆசைகள் கோடி. எந்த பக்கம் போனால் எனக்கு என்ன போடி? ஒரு தலை ராகம் எந்த வகையில்தான் உன் இரக்கத்தை கேளும்.
என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரிர முகாரிர.
இந்த கட்டான உணவுடனே என் கதவுதகள் துடிக்கிறதே. என்ன ஆணவம் உனக்கு?
ஐயா, என்னுடைய குடும்பத்தெல்லாம் அழிஞ்சிச்சு ஐயா. என்னுடைய குடும்பத்துல நான் ஒருத்தி தான் இருக்கிறேன்.
அதற்காக
உன்னுடைய காலில் விழுந்து கேட்கிற என்னையாவது விட்டுடுங்க.
நான் சொல்லும் வார்த்தை கேட்க முடியுமோ முடியாதா?
அது மட்டும் முடியாதுங்க.
அப்படி என்றால் ஆணவக்காரி கடைசியாக எச்சரிக்கிறேன்.
பாவி, நீ எத்தனை முறை கேட்டாலும் என்னால முடியாதுடா பாவி.
அப்படி என்றால்
ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு நீ நல்லா இருப்பே. நீ உனக்கு இந்த கடவுள் தாண்டா உனக்கு கூலி கொடுக்கும். என்னடா?
கடவுள் எங்கே இருக்கிறான்? அந்த கடவுள் கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டு உதைத்தானே அந்த முக்கன் படுத்த ஈசன்
ஐயோ பாவி
அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருச்சென்றாலே கரிமுஞ்சி பய கல
பாவி பகவான் ஆராய்ச்சி
அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட துலோத்தம்மை தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டானே நான் அவன் கடவுளா? தாயை போல தார வேண்டும் என்று முத்தத்தில் அவன்தானே யானை மூஞ்சி பய விநாயகர் அவன் கடவுளா?
ஆ
பூலோகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி, தேவலோகத்திலே கட்டிய மனைவி இருக்கும் போது இன்னொன்னு பெண்ணை சிறை கொண்டானே முருகன் அவன் கடவுளா?
ஆ
கருமாரியா உருமாறியா பொடி பொடி கேட்பாரி யாரிடத்தில் வரைக்கிறார்?
அட பாவி, அந்த கம்யூனிட்டி தேவையில்ல சரி என்னையாண்ட படுகிற கம்யூனிட்டிய முடியாதுடா, சத்தியமாக
இப்போது என் இச்சைக்கு இணங்க முடியுமா முடியாது? சத்தியமாக வேண்டாம் பிடிவாதம். நான் சொல்லுவதற்கு நான் ஒரு முரட்டு மனிதன்.
முடியாது. நீ எத்தனை மணி நேரம் என்னால முடியாதுடா பாவி, என்னால முடியாதுடா, முடியாது, சத்தியமாக நிச்சயமாக.
உன் மீது ஆசை வைத்து விட்டேன். என்னை அடைந்தே தருவேன். சத்தியமாக நிச்சயமாக.
அட பாவி, நக்கற வாயால கையாலையோ தனி முடிச்சவனே.
என்னை அடைய மறுக்கிறாய் பைத்தியக்காரி.
நானடா பைத்தியம், நீ தானே பைத்தியக்காரன். வெறி கொண்டு அழியிறடா என் மேல.
என்ன ஆணவம் உனக்கு? என்னை அடையாத நே, என்னுடைய உருவத்தை பார்க்காத நே,
இனி
எவருமே பார்க்க கூடாது.
அடப்பாவி,
இப்போதே என்னுடைய மந்திர சக்தினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
ஐயோ வேணடா,
இப்போது இந்த உலகத்தில் நீ எந்த ஒரு ஆடவனையும் பார்க்க கூடாது. உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன். உன்னுடைய இரு பார்வையை வைத்து விடுகிறேன்.
அடப்பாவி, ஐயோ ஐயோ அம்மா, எனக்கு இரு பார்வை தெரியலையே. அந்த பாவி அநியாயமா சாபத்தை கொடுத்துட்டானே, எனக்கு பார்வை தெரியலையம்மா. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? யாருக்கு நான் என்ன தீங்கு செய்து யாரு குடியை நான் கெடுத்தம்மா? அப்பா, என்னை பெற்றெடுத்த தாயும் இல்லை, என்னை வளர்த்த அப்பாவும் இல்லை, கூட பிறந்த அண்ணனும் இல்லை, என்னை யாரும் இல்லாத அனாதை ஆக்கிட்டியம்மா. இந்த பூமியில நான் ஒரு பெண்ணா போடுறது விட பாவி நான் இருந்துட்டு போகக்கூடாதா? நான் யாருக்கு அம்மா என்ன பாவம் செஞ்சேன்? நான் யாரும் இல்லாத அனாதை அந்த உலகத்துல இருக்கிறது என்னையும் நீங்க கூட கூட்டுக்க கூடாதா ஆண்டவா? நான் என்ன யாருக்கு என்ன பாவம் பண்ண ஐயா? இந்த இரு பார்வையில் அந்த குருடியால நான் எப்படி இந்த உலகத்துல நான் வாழ முடியும் ஆண்டவா? ஒத்தையடி பாதையிலே உருசன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஓ ஆ ஆ ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையா வெத்தலை போல் வாடுதம்மா அப்பா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ணு போலதான்
பாழ் மனசு தவிக்குதம்மா.
பார்த்து வச்ச பருசம் போல் பாசியத்தான் வெறுக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சு என்ன சாதி சனம் பிரிக்குதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினத்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சேன். கத்தியில காலை வச்சு
காத வழி நான் நடந்தேன்,
காத்தாத்து தண்ணியிலே மீனு ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
பூந்தேனில் கலந்து
ஹலோ,
பொன்மண்டேந்து
சங்கீதம் படிப்பதென்ன, நான் தள்ளாடி நடப்பதென்ன?
வாயந்தன் ராஜா வண்ணமல ரோஜா உனக்காக காத்திருப்பேன், நான் உயிரோடு வாழ்ந்திருப்பேன். ஏறாத மேடுதானில் ஏறி நடப்பார் நல்ல நேரம் வரும். எப்போதும் உன்னை கண்டு காத்திருப்பார் இந்த பாவையவள். இதில் நீ கொண்ட புகழும் நான் கொண்ட பெருமை
என்னாலும் உன்னை கண்டு மயங்கிவிடும் அது உனக்கும் எனக்கும்.
ஆஹா இன்னும் நாளெல்லாம்.
நாம் இருவரும் கூடவே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஏங்க விடுங்க, நீங்க வேற. ஏங்க ஏங்க சந்தோஷமா இருக்கிற உட்காருங்க, நீங்க வேற.
என்ன
சும்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அவங்க.
அப்படியா?
ஆனா அவங்க எவ்வளவு சோகத்தில் இருக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அழுவுற திடீர்னு?
அழுதிங்கிறாங்க பாவம்.
ஆமாங்க.
எதுக்கு அழுவுற திடீர்னு?
நாட்டு மக்கள் என்ன பேசுறாங்க?
என்ன
புறம்போக்கு புறம்போக்கு, உனக்கு ஒரு இடம் இல்லையா புறம்போக்குன்றாங்க.
இடம் இல்லையா?
ஆமா,
யாரு உன்னை என்ன சொன்னது?
எல்லா நாட்டு மக்கள் சொல்றாங்க, நீ உட்காருங்க.
டேய்,
அந்த அம்மா ஒரு இடம் கூட இல்லை, நீ புறம்போக்கு தானே சொல்றாங்க எல்லாம்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
என்னங்க அவங்க ஒரு காக்கா இடம் கிடையாதுங்க.
அரண்மனையில் சும்மா தாங்கிறாங்க.
டேய், என் கலாவுக்கு இந்த நாட்டையா கூட எழுதி வைப்பேன் நான்.
நீ நாட்டு எழுதி நாட்டு மக்கள்லாம் பேசுவாங்க, ஏ இளவரசர் ஏதோ பண்ணிட்டா அதனால தான் நாட்டு எழுதி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுவாங்க.
என்ன அட்டுட்டே?
அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ம்,
ஒரு ஒரு மூணு சென்ட்டு எங்கன்னா எழுதி கொடுத்தா போதும். அரண்மனை பக்கத்தில் ஒரு இடங்குது.
மூணு சென்டா?
ஆ, மூணு சென்ட்டு போதும். அதில் நாற்பது பேர் தங்கலாம்.
மூணு சென்ட் எதுக்குடா?
ஏன் நாட்டு தேவையில்ல அவங்களுக்கு.
இந்த நாட்டையா நான் எழுதி வைக்கிறேன்டா.
அப்புறம் என்ன பேசுவாங்க? நாட்டு எழுதி வாங்கினா தப்பாக தான் பேசுவாங்க, உன்னை வச்சுங்க தான் பேசுவாங்க.
இப்போ என்ன மூணு சென்ட் தானே?
ஆ, ஒரு மூணு சென்ட்டு அரண்மனை பக்கத்தில் இருக்குது.
அரண்மனை பக்கத்தில் இருக்கிற மூணு சென்ட்.
ஆமாம், அது மட்டும் கையெழுத்து போடு.
சரி எத்தனை மூணு சென்ட் போதுமா உனக்கு கலா?
ஆ போதும்.
போதுங்க, நான் ஒரு அரை சென்ட் வச்சுக்கிறேன், போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆ ஆமாம், அதை சேர்த்தா சரியாக போடும். அதுக்கே நாற்பது பேர் ஐம்பது பேர் உள்ள போகலாம்.
ஆ, நாற்பது ஐம்பது பேர்
ம், சொல்கிறேங்க. ஒரு கல்யாணங்கெல்லாம் வச்சாக்கா கையெழுத்து.
எல்லாத்தையும் எழுதிட்டியா?
ஆ, மத்திய எழுது, மத்திய எழுது.
எழுதிட்டேன்.
ஆ, நான் எழுதிட்டேன்,
நீ எழுதிட்டியா எல்லாத்தையும்?
கையெழுத்து தாங்க.
நீ கையெழுத்து
கையெழுத்து மட்டும்தான் நம்பி போடலாம்ல?
ஆமா, படிச்சு போட போறியா?
பா.
இல்லை இல்லை, உன்
இந்த பேர் இந்த பேர் மூணு செண்டு போடு போடுப்பா.
மூணு சென்ட் தானே எழுதிருக்கிறேன், இதுக்கு போய் படிப்பாங்களா?
ஆ
ஆ போடு போடு.
உங்கள் வார்த்தை நான் நம்புகிறேன். கையெழுத்து போடணும் அவ்வளோதானே, நம்மளெல்லாம் ஒன்றா?
ஆ ஆ போடுப்பா. நீ வேற சும்மா காட்டி அரண்மனை ஏற்றுக்க அரண்மனை ஏற்றுக்குன்றா.
இதுக்கு ஏதாவது உனக்கு
மூணு செண்டு கை நீ போடுப்பா. அவ்வளோ கொடு.
இப்படிக்கு கவியரசன்
வரேன், இருங்க, உட்காரு வரேன்.
ஓ ஓ ஓ நீ வேற, நீ நல்லா லூசா?
ஏ பொறம்போக்கே, மூணு சென்ட்டுக்கு மட்டும் எழுதி வச்சுக்கிறேன்.
நீ வேற மொத்த அரண்மனை எழுதிட்டா. அரண்மனை மட்டும் கிடையாது, அது ஆயாங்க உக்காந்து இங்கே போயிரு.
ஆ
அவங்க மதில் செவுத்தெல்லாம் இதில் எழுதிட்டேன். ஆ ஆமாம், பக்கத்தில் தங்கிட்டேன், மொத்த இதில் எழுதிட்டேன் நான்.
ஆங்கூட்டு சேவரலாமா? ஐயோ,
ஆயா மதில் செவுக்குமா போகாத நீ, எல்லாம் எங்களுது எழுதிட்டேன் மொத்தம்.
இந்த வீட்டுக்கு எதிர் தானே அப்படியே சேர்த்து.
அது வீட்டு கூட எழுதிட்டேன்னா ஆ மொத்தத்தையும் எழுதிட்டேன்.
வாங்கி வாங்கி வாங்குனீங்க.
சரி சரி, எப்ப அங்கெல்லாம் உட்காராதீங்க, அப்படி வாங்க அப்படி.
நாளைக்கு பூசோலை பண்ணி ஜனெல்லாம் போட்டு எங்களை விட்டுருங்க. ஆ மொத்தம் எழுதி வாங்கியாச்சு.
அது ஏன் ஊரு? சரி சரி,
இந்த பாரு கையெழுத்து வாங்கிட்டேன். இனிமேல் இந்த ஆள் என்னத்துக்கு அச்சி தேத்தி எங்கன்னா ஓடி போட்டோம்.
அதுக்கு ஐயோ
கலா வா, சந்தோஷமா இருக்கலாம்.
கூப்பிட்றான் பாரு, இல்லை உன்னை தொந்தரவு பண்ணினே இருப்பான்.
எங்
நான் சொல்கிறதுக்கு இல்லை, அச்சி தேத்தாவனா.
உண்மையாவா?
ஆமாம், அவ்வளோதான் விடு.
ஆடி போன அவனி குந்தாவணி,
மொத்தம் வாங்கியாச்சு.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி,
ஆடி போன அவனி கண்ணால பார்த்தா போதும் நீதான் கலைமாமணி.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி,
ஹலோ, ஆ எல்லாம் காலி ஃபினிஷ் ஆயிடுச்சு.
பாம்பாக பல்ல தாண்டி கொத்த பாவாடை ராட்டினமா,
ஆ இவனை கூட அடிச்சு சேர்த்து போறேன். நீ வந்துரு, நீ வந்துரு, நான் பார்த்துக்கிறேன்.
பாம்பாக பல்ல தாண்டி கொத்த
மொத்தம் காலி.
பாவாடை ராட்டினமா.
மந்திரவாதி தேவையில்லை.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி.
வரான் வரான்.
உன்னால நான் எழுந்தேன், உன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், உன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிப்புறேன். வானந்தா பறந்து போனானே.
கற்கண்டு பாவைய பார்த்தேன், கோலாகலா சுத்தி எழுந்தே முன்னாலே.
சேர்ந்து வாழலாமோ அடிக்கவா மாட்டு தோலு மேலும், சேர்ந்து வாழலாமோ
அடிக்கவா மாட்டு அடிக்கவா மாட்டு தோலு மேலும்.
அட வாயண்ட கேடி நீ இல்ல ஜோடி வாழில்ல காத்தாடி.
ஆடி போன ஆவணி அழமை குந்தாவணி,
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி முன்ன பின்ன ரெண்டு பேரும் ஆட்டி,
முன்ன பின்ன நட்டையில ஆட்டி மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா.
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி முன்ன பின்ன ரெண்டு பேரும் ஆட்டி.
மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா.
தலையை தூக்கி போட்டா எங்காதல் பறவை மீன வாழும். தலையை தூக்கி போட்டா
என் காதல் கொல்ல மீன வாழும்.
அட வாயண்ட கேடி நீ இல்ல ஜோடி வாழில்ல காத்தா.
ஆடி போன ஆவணி அழமை குந்தாவணி.
தலா
ஏய் ஏய் ஏய்.
தலா
அரே யாரு பேசுற? யாரு பேசுற? எங்க அம்மா பேசுறாங்க, யாரு பேசுற?
ஏய்.
எங்க அம்மா அந்த நாட்டு மகரணி.